நண்பர்களே, தற்போது மேலப்பெரம்பள்ளத்துடைய முக்கியமான பகுதியில் நம்ம நின்றுட்டுருக்கோம். நாங்கள் நிற்கிற இந்த பகுதி ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பாகவே அடர்ந்த காடு. இந்த காட்டில் பெரும்பாலும் நாவல் மரங்கள், அரச மரம், வேப்ப மரம், புளிய மரம், பூர்வீக தமிழர்கள் பயன்படுத்திய எல்லா மரங்களும் இந்த காட்டுக்குள்ளே இருந்திருக்கு. இப்போ அந்த காடுகளும் இதில் பெரிய பெரிய மணல் குன்றுகள் இருந்திருக்கு. இந்த பாருங்களேன், இந்த அளவுக்கு பெரிய பெரிய குன்றுகள், மணல் குன்றுகள் இருந்திருக்கு. இந்த மணல் குன்றுகளை தாண்டி தான் ஜனங்கள்லாம் போயிருக்காங்க. இப்போது காடுகள் வெகுவாக குறைஞ்சிருச்சு, மணல்களும் வெகுவாக குறைஞ்சிருச்சு. இதுக்குள்ளே நிறைய முதுமக்கள் தாழிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது பண்டைய நாகரிகம் இருந்த இடம், தமிழர்கள் வாழ்ந்த இடம். இந்த மேலப்பெரம்பள்ளம் கிராமம் மட்டும் நம்ம மயிலாடுதுறை டெல்டா மாவட்டங்களில் இந்த மாதிரி ஒரு நிலப்பரப்பை நீங்கள் பார்க்கவும் முடியாது. இது ஒரு மலை பிரதேசம் மாதிரியே இருக்குங்க. வாங்க பார்க்கலாம், உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க. அன்பிற்குரிய நண்பர்களே, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா மேலப்பெரம்பள்ளம் கிராமத்தில் நின்று கொண்டு இருக்கிறோம். நீங்கள் பார்க்குற இந்த கல் சங்க காலத்தில், சோழர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு கல். இந்த கல் கிட்டத்தட்ட பத்து கிலோக்கு மேலே இருக்கும். இதை போலவே நம்ம சாயவானம் பக்கத்தில் புத்த மடாலயத்தில் உங்களுக்கு காமிச்சேன். ஒரு இருபத்தஞ்சி கிலோ வெயிட்டில் கல், நிறைய கல் உங்களுக்கு காமிச்சேன். அதே போலவே மேலப்பரம்பலத்தில் இந்த கல், இந்த இடத்துல கல் இங்கேருந்து எடுக்கப்பட்டது. அதோட சிறப்பு என்னென்னா, இந்த கல்லுக்கு பிறகு இதோ பாருங்கள், உள்ள ஒரு முதுமக்கள் தாழி மாதிரி இந்த ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த காமிங்க பிரதர், இது வந்து முதுமக்கள் தாழி மாதிரி. இந்த மேலே ப பெரும்பள்ளம் கிராமம் முழுவதுமே அப்படியே தான் இருந்திருக்கு.
ஓரத்தில் நிற்காதீங்க, ஓரத்தில் நிற்காதீங்க, இடிஞ்சு விழுந்துடும்.
பாருங்கள், இது உங்களுக்கு வீடியோவில் பார்க்க ரொம்ப சின்னதாக தெரியலாம், ஆனால் உண்மையாகவே இது ரொம்ப பெருசுங்க, நல்ல பெரிய சைஸு.
ஓரத்தில் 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 நிற்காதீங்க பிரதர்.
இது எவ்வளோ பெரிய பானைன்னு கண்டுபிடிக்க முடியாது. இதை போல் நீங்கள் கல்லெல்லாம் கீழே பார்க்க முடியும். அப்படி போங்க. இந்த கிராமம் முழுவதும் சோழர்களுடைய நாகரிகத்துக்கும் தமிழர்களுடைய நாகரிகத்துக்கும் தேவையான எஞ்சிய எல்லா வீழ்படிவங்களும் இருக்குது. மேலப்பரம்பலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பழைய பண்டைய பொருட்கள் எல்லாம் சென்னை மியூசியத்தில், தமிழ்நாடு மியூசியத்தில் இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கல்லை பாருங்கள், தூக்கி காட்டுங்க, பெரிய கல்லை பாருங்கள்.
படிக்கட்டு மாதிரியே இருக்கும். இப்போ வந்து மழை பெஞ்ச தண்ணியில் முங்கி
ஆமாம், இந்த இடத்துல படிக்கட்டு தெரியுது பாருங்கள், இந்த இடத்துல படிக்கட்டு தெரியுது. உள்ளே இருக்குது பெரிய கல் இருக்குது.
அது வந்து எப்படின்னா தண்ணி விழுறது சார். ஒன்று இருக்குங்களா?
இதெல்லாம் பெரிய கட்டடங்கள்.
அதுக்கு கீழே அண்ணன் பக்கத்துலேயே தம்பி நிற்கிறாப்புல பாருங்க. அது
ஆமாம், நாங்கள் நிற்கிற இடத்துக்கு கீழே படிக்கட்டுகள் இருக்குது. ஆமாம்மா, இங்கெல்லாம் ஒரு ஃபேமஸான பழைய பண்டைய நாகரிகம் இருந்துருக்குல்ல. நகரங்கள், மக்கள் வந்து சோழர்கள் காலத்துலையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் களப்பிரர்கள் காலத்தில், பிற்கால சோழர்களுடைய காலத்தில் ரொம்ப புகழ்பெற்ற கிராமங்கள், பட்டணங்கள் இதெல்லாமே.
யாராக இருக்குங்களா? எப்படி இருக்கு பாருங்க.
வாங்க நண்பர்களே, உள்ளே இருக்கிற சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். நன்னாரி வேர்லாம் இருக்குது போல.
ம்
நன்னாரி வேர்லாம் இருக்குது போல. நிறையா குளவி கூடு, தேன் கூடுலாம் நிறைய இருந்ததாக நான் பார்த்தேன் அந்த இடத்துல. என்ன தம்பி?
புரியுது கொண்டு
அழகிய குருவி கூண்டு.
இந்த ரோடு அப்படியே அதில் வருதுங்க.
ஆமாம்.
முன்னாடி ரோடு இப்படி எல்லாம் இருந்தது, அது மாற்றி போட்டாங்க.
இந்த முதுமக்கள் தாழி எங்கே இருக்கு?
பொதுமக்கள் தான் இதில் எடுத்தானுங்க. அந்த முன்னாடி இருக்காங்கல்ல, இதில் எடுத்தானுங்க எல்லாம்.
ஆமாம்,
இது அந்தாண்டையும் கொஞ்சம் இருக்குது.
அங்கே இருக்கிறத பார்ப்போமா?
எல்லாம் எடுத்துட்டானுங்க எல்லாத்தையும். இல்லை
இல்லை, எஞ்சிய வீழ்படிவங்கள்.
எஞ்சிய வீடு படிமங்கள் இருக்கான்னு தெரியல.
இந்த மேலப்பெரும்பள்ளம் கிராமத்திலே பிறந்து வளர்ந்த அருமையான அண்ணா ஒருத்தவங்க நம்ம கூட இருக்கிறாங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த ஊரில் இருக்கீங்கண்ணா?
ஒரு நான் எனக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசாகுதுங்க.
ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக அங்கே தான் இருக்கீங்க.
இருக்கும்.
ஓகே. இதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் இந்த மாதிரி கல்லெல்லாம் எடுத்திருக்காங்களா?
இல்லைங்க, அந்த பானைகள் தான் நான் அதிகபட்சமாக பார்த்தது.
இந்த பெரிய எவ்வளோ பெரிய பானையெல்லாம் பார்த்துருக்கீங்க?
இப்போ அதாவது இப்போ பார்த்தோம்னா மினிமம் ஒரு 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 மூட்டை பிடிக்கும்.
ஓகே, பெரிய பெரிய பானைகள்.
அதுமாதிரி சால்கள் பார்த்துருக்கேன்.
அதான் சாலு தான் முதுமக்கள் தாழி.
தாழி. ரெண்டாவது வந்து இப்போ வந்து புதுசாக லேட்டஸ்ட் மாடலில் பார்த்து அந்த படிக்கட்டு ஒன்று.
அந்த படிக்கட்டு நாங்கள் போய் நின்னோமாங்க.
ஆ அந்த அந்த படிக்கட்டு ஒன்று. அது ரெண்டு இடத்துல இருக்குங்க அது மாதிரி.
ஓகே. ஏன்னா பெரிய பெரிய கட்டிடங்கள், வீடுகள், கோயில்கள் இந்த மாதிரி இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம், வாய்ப்பு.
ஆனால் அந்த மேலப்பெரும்பள்ளம் முழுவதும் அப்படி தான் இருக்குது.
ஆ முழுவதும் இல்லைங்க. இப்போ வந்து நம்ம தோப்பு இருக்குங்களா, அந்த பெரிய தோப்பு அப்படி வந்தீங்களா, அந்த பக்கம் இருக்குது.
சரி, ஆமாம்.
இந்த லைனில் அப்படி இருக்குது,
இப்போ அந்த தோப்புக்கிட்ட போனால் பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம். அது மாதிரி குறிப்பிட்ட மாதிரி ஒரு இடத்துல தாங்க இருக்குது.
நன்றிண்ணா, thank you thank you.